சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு மேட்டுப்பாளையத்தில் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் துண்டு பிரசுரங்கள் விநியோகம். ஒவ்வொரு ஆண்டும் ஜனவரி 15 முதல் பிப்ரவரி 14ஆம் தேதி வரை தேசிய சாலை பாதுகாப்பு வார விழாவாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக நேற்று சாலை பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. போக்குவரத்து இணை ஆணையர் சிவக்குமார் உத்தரவின் பெயரில் வட்டார போக்குவரத்து அலுவலர் கணேசன் மேற்பார்வையில் போக்குவரத்து ஆய்வாளர் சிவக்குமார் உள்ளிட்டோர் நேற்று சாலை பாதுகாப்பு வார விழாவை முன்னிட்டு மேட்டுப்பாளையத்தில் துண்டு பிரசுரங்கள் விநியோகம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் ஹெல்மெட் அணிந்து வாகனம் இயக்க வேண்டும், சீட் பெல்ட் அணிந்து வாகனத்தை இயக்க வேண்டும், மது போதையில் வாகனத்தை இயக்கக்கூடாது, அதிவேகமாக வாகனங்களை இயக்கக்கூடாது என்பது உள்ளிட்ட வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை மேட்டுப்பாளையத்தில் பல்வேறு பகுதிகளில் நேற்று வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் வழங்கினர். அப்போது பொதுமக்களிடம் போக்குவரத்து விதிமுறைகளை முறையாக கடைபிடிப்பது குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் வட்டார போக்குவரத்து அலுவலக பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சார், ஐயா இங்க வாங்க, பஸ் போட வாங்க.
கண்டக்டர் வர சொல்லு. சார் இங்க வாங்க, சார் இங்க வாங்க. ஃபர்ஸ்ட்
வாங்க கண்டக்டர் சார் வாங்க.
புடி புடி புடி. கொஞ்சம் மேல தூக்கி பிடிங்க.
அண்ணா வாங்க, நீங்க வாங்க.
பக்கத்தில் பக்கத்தில்.
வாங்க.
உங்களுக்கு ஆளுக்கு ஒரு நோட்டீஸ் கையில் கொடுத்துருங்க சார். கையில் வச்சுக்கிட்டோம். அப்புறம் நீங்கள் அப்போ ஒன்று கொடுக்குற மாதிரி வச்சுக்கலாம். அவர் மட்டும்.